Hi, hello and welcome to Coffee with Sara. இன்னைக்கு காஃபி வித் சாராவோட vlog வந்து டிஸ்னிலேண்ட் கலிஃபோர்னியாலேருந்து. எனக்கு வந்து டிஸ்னிலேண்ட் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ரீமாக இருந்தது. ஸோ வந்து நான் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தேன். டிஸ்னிலேண்ட் பார்க்குக்குள்ளே போகிறதுக்கு வந்து இவங்களோட ஃப்ரீ ஷட்டில் ட்ராம் மூலமாக தான் நம்ம போக முடியும். இவங்களோட கார் பார்க்கிங் ஸ்ட்ரக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒன்று. டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் கார்ஸுக்கு மேலே வந்து இங்கே டிஸ்னிலேண்ட் கலிஃபோர்னியா ரிசார்ட் கிட்ட வந்து நம்ம பார்க் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான கார் பார்க்கிங். நாங்கள் எங்களோட காரை பார்க் பண்ணிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி செக்ஸ் எல்லாம் இருக்கும். ஏர்போர்ட்டை நடக்கிற மாதிரி ஃபுல்லாக நம்மளை ஸ்கேன் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரைபாட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செல்ஃபி ஸ்டிக் இதெல்லாம் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே லைனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ட்ராம்ல ஏறுறதுக்காக. நாங்கள் வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்து ரெடியாக ஆரம்பித்தோம். வீட்லேருந்து வந்து சிக்ஸ் தேர்ட்டி டு செவன்குள்ளே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக வந்து நாங்கள் ஒன் ஹவர் ட்ராவலுக்கு அப்புறமா வந்து ஒரு எயிட் தேர்ட்டி போல் இங்கே ரீச் ஆயிருப்போம். கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய இந்த டிஸ்னிலேண்ட் தான் வந்து ஆனஹெய்ம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சலஸ்க்கும் சாண்டியாகோக்கும் நடுப்புற இருக்குது. எங்களுக்கு வந்து ஒன் ஹவர் ட்ராவல் வந்தது. டிஸ்னிலேண்ட் பார்க் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்து இறங்கியாச்சு. இங்க வந்து இறங்குனதும் வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்தது, ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு சீக்கிரமாவது இங்க வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கிளம்புனோம். இங்க பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா வந்து டிஸ்னிலேண்ட்ல மட்டும் இங்க கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து நம்ம கரெக்டா பிளான் பண்ணி போற மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு பர்டிகுலர் பில்டிங் தான் மெயின் ஸ்ட்ரீட்டோட ஆரம்பம். ஸோ டிஸ்னிலேண்டுக்கு வரவங்க எல்லாருமே இந்த இடத்துல நின்று போட்டோஸ் எடுத்துப்பாங்க. டெய்லியே வந்து இங்க பார்க்க திறக்கும் போது காலையில எட்டு மணிக்கு வந்து ரோப் டிராப் செரிமனி அப்படின்னு சொல்லி ஒண்ணு பண்ணுவாங்க. எக்கச்சக்கமான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த எட்டு மணிக்கு இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லியே வந்து பிளான் பண்ணி இங்க வந்துருவாங்க. அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா வந்து கூட்டம் ஏறிட்டே போகும். டிஸ்னிலேண்ட் கலிஃபோர்னியா பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து ரொம்பவே முக்கியமான வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு நாடுகள்லேருந்து ஜனங்க வந்து வந்துட்டே இருப்பாங்க. நம்ம ஊர்ல வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை இதுக்கு முன்னாடி வந்து நான் திருப்பதியில தான் பார்த்திருக்கேன். இந்த ஊர்ல வந்து நான் எங்கேயுமே கூட்டத்தை பார்க்கல. ஆனா டிஸ்னிலேண்ட்ல தான் வந்து இவ்வளோ கூட்டத்தை பார்த்தேன்.
இப்போ வந்து நம்ம ரொம்பவே ஃபேமஸான டிஸ்னிலேண்ட் கேசலுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். அனிமேஷன் மூவிஸ்க்கு ரொம்பவே பிரபல்யமான வால்ட் டிஸ்னி பிக்சர்ஸோட லோகோல பாத்தீங்கன்னா வந்து இந்த கேசல் தான் வரும். நம்ம பார்க்கக்கூடிய இந்த கேசல் தான் வந்து ஸ்லீப்பிங் பியூட்டி கேசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டிஸ்னிலேண்ட் வந்து ஃபிளாரிடா, டோக்கியோ, பிரான்ஸ்ல எல்லாம் இருந்தாலும் ஒரிஜினலா கலிபோர்னியால இந்த இடத்துல தான் நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சாங்க. வால்ட் டிஸ்னி கம்பெனி பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல வந்து துவங்கியிருக்காங்க. அவங்க ஆரம்பிச்சு ஹண்ட்ரட் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதால ஹண்ட்ரட் இயர் ஆனிவர்சரி செலிப்ரேஷன்ஸை ஜனவரி டுவெண்ட்டி செவன்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து ஆரம்பிச்சாங்க. ஒரு வருஷம் ஃபுல்லா வந்து டிஸ்னியோட ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆஃப் வண்டர் இந்த செலிப்ரேஷன்ஸை வந்து பண்றதுக்கு பிளான் பண்ணி அவங்க செஞ்சிருந்தாங்க. டிஸ்னிலேண்டுக்கு ஆஸ் அ ஃபேமிலியா வந்து ஃபர்ஸ்ட் டைம் போனது மட்டும் இல்லாம இந்த ஹண்ட்ரட் இயர் ஆனிவர்சரி செலிப்ரேஷன்ஸ்ல வந்து கலந்துக்கிட்டது வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பியா இருந்தது. இது வந்து டிஸ்னிலேண்ட் பார்க்கோட மேப்பு. ஃபர்ஸ்ட் டைம் போறவங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அட்ராக்ஷன் கிட்ட இருக்கு. நான் ரைட் சைட்ல காட்டுற அந்த இடம் வந்து டுமாரோ லேண்ட். அங்கேருந்து ஆரம்பிச்சு இது வந்து அட்வென்ச்சர் லேண்ட், பக்கத்துல இருக்கிறது New Orleans Square, Critter Country, Star Wars, Frontier Land, Fantasy Land, Toon Town அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. ஒன்னு ஒன்றுலயும் பாத்தீங்கன்னா அந்தந்த தீமுக்கு ஏத்த மாதிரி வந்து ரைட்ஸ் அண்ட் அட்ராக்ஷன்ஸ் வந்து பிரிச்சு வச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் ஒரே நாள்ல கண்டிப்பா பார்த்து முடிக்க முடியாது, ஒரு ரெண்டு நாளாவது தேவைப்படும். நாம வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மெயின் ஸ்ட்ரீட்லேருந்து ஆரம்பிச்சு நேரா வந்து ஃபேண்டசி லேண்டுக்கு தான் போக போறோம். அதாவது இந்த ஸ்லீப்பிங் பியூட்டி கேசலுக்கு ஜஸ்ட் பின்னாடியே இருக்கிறது தான் ஃபேண்டசி லேண்ட். எனக்கு வந்து இந்த ஃபேரி டேல் ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. ஸோ அதனால ஃபேண்டசி லேண்ட் தான் ஃபர்ஸ்ட் போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட். ஃபேண்டசி லேண்டுக்குள்ள போனதும் நேரா நாங்க போன ரைடு வந்து it's a small world. இந்த ரைடு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த மாதிரி கூட்டம் ஜாஸ்தியா இருக்க ரைட்ஸுக்கெல்லாம் இல்ல ஃபேமஸான ரைட்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து லைட்னிங் லேன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இவங்க வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம டிக்கெட் ப்ரைஸை தவிர்த்து எக்ஸ்ட்ராவா பே பண்ற மாதிரி இருக்கும். இந்த ரைடு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்னிலேண்ட்ல ரொம்ப ஃபேமஸ். அதனால வந்து டிஸ்னியோட பார்க்ஸ் எல்லாத்துலயுமே வந்து அநேகமா இந்த ரைடு வச்சிருப்பாங்க. உலகத்து மக்களோட ஒற்றுமை அப்புறம் அமைதி அதை பேஸ் பண்ணி வச்சதுதான் வந்து இந்த ஒரு அழகான ஸ்லோ போட் ரைடு. வேற வேற கண்ட்ரிலேருந்து அந்தந்த நாட்டோட ட்ரெஸ்ஸஸை போட்டுட்டு அழகழகான டால்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளேல வரும். It's a small world அப்படிங்கிற பாட்டு வந்து அந்தந்த நாட்டோட லாங்குவேஜ்ல வந்து பாடியிருப்பாங்க.
ரொம்ப அழகான கலர்ஃபுல்லான ஒரு ரைடு, அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லான ஒரு ரைடு இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. அடுத்து ஒரு முக்கியமான போட்டோ ஷூட்டுக்கு தான் போறோம், வாங்க போகலாம். டிஸ்னியோட பார்க்குக்குள்ளேயே வந்து அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாம் நம்ம மீட் பண்ற மாதிரி அவங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில கேரக்டர்ஸோட போட்டோ எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்குது. அந்த போட்டோஸை அவங்க ஆப்லயே அவங்க அப்லோட் பண்ணியும் கொடுக்குறாங்க. ரைட் நம்பர் டூ நாங்க போனது ஆலிஸ் இன் வண்டர்லேண்ட். இது வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் அனிமேஷன் ரைட் தான். நல்ல கலர்ஃபுல் விஷுவல்ஸ் இருக்கும். கேட்டபில்லர் ஷேப்ல இருக்க ஒரு வெஹிக்கிள்ல நம்ம ஏறி உட்காந்து போற மாதிரி இருக்கும். இது ரைடு எப்படி ஆரம்பம் இருக்கும்னா ஒரு ரேபிட் ஹோல்ல நம்ம தவறி உள்ள விழுந்துடுற மாதிரி தான் ஆரம்பிக்கும். ஆலிஸ் இன் வண்டர்லேண்ட் கதையில வரக்கூடிய எல்லா கேரக்டர்ஸையும் வந்து இதை நம்ம மீட் பண்ற மாதிரி இருக்கும்.
See for yourself. Oh, Mister Rabbit, wait, please.
He went this way. No, no, that way.
No, the important date.
No, thank you. Say hello, goodbye, and later, later.
They're weeds.
Let the make this way. We're painting the roses red,
And many a tear we shed.
Because we know.
Oh, they'll cease to grow.
நல்ல ஒரு த்ரில்லிங்கா வண்டர்லேண்ட்லேருந்து தப்பிச்சு வர மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. சூப்பரான ஒரு ரைடு. ரைட் நம்பர் த்ரீ நாங்க போனது மேட் டீ பார்ட்டி. நம்ம ஊரோட அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ்ல இந்த கப் அண்ட் சாசர் ரைடு இருக்கும்ல, அதுதான் வந்து இங்க மேட் டீ பார்ட்டி ரைடுன்னு சொல்றாங்க. இந்த ரைடு எதை இன்ஸ்பயர் பண்ணி இருக்குன்னா ஆலிஸ் இன் வண்டர்லேண்ட் மூவியில வரக்கூடிய டீ பார்ட்டி சீனை பேஸ் பண்ணி தான் இந்த ரைடு வச்சிருக்காங்க. இந்த கப்ஸோட சென்டர்ல அவங்க ஒரு வீல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை சுத்தினோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னும் கிடைக்கும்.
நல்ல சிம்பிள் அண்ட் ஜாலியான ஒரு அவுட்டோர் ரைடு இது. Ride number four, Story Book Land Canal ride. இது ஒரு ஸ்லோவான அவுட்டோர் போட் ரைடு. இந்த ஒரு ரைட்ல பார்த்தீங்கன்னா ஸ்டோரி புக்ஸ்ல வர சீன்ஸ் மாதிரி, டிஸ்னி மூவிஸ்ல இருக்க சீன்ஸ் மாதிரியே வந்து அங்கங்க லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணி செட் பண்ணியிருப்பாங்க. இந்த கேசில் அலாவுதீனோட கேசில். இந்த மாதிரி நிறைய மினியேச்சர் செட்டப்ஸ் வந்து நம்ம போற வழியில அங்கங்க பார்க்க முடியும். பீஸ்ஃபுல்லான இந்த போட் ரைட் முடிஞ்சது. ஸோ இப்போ நம்ம அடுத்த ரைடுக்கு போலாமா? இந்த ரைடு வந்து டிஸ்னியோட ஒரிஜினல் ரைட்ஸ். அதாவது இந்த கேரக்டரே பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி நைன்லேயே வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு. எனக்கு இந்த கதையை பற்றிலாம் மற்றபடி ரொம்ப அவ்வளவா தெரியாது. ஆனால் இது ரொம்பவே வந்து ஒரு ஓல்டு ரைடுன்னு சொல்லலாம். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஒரிஜினலாக டிஸ்னிலேண்ட் ஆரம்பிக்கும் போதே வந்து இந்த ரைடை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டார்க் ரைட் தான். ஒரு டூ சீட்டர் கார்ல உட்காந்துட்டு போற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சடன் ட்விஸ்ட், டேர்ன்ஸ், அதுக்கப்புறம் சவுண்டிங் அண்ட் லைட் எஃபெக்ட்ஸோட வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
Guilty! Thank you, that is all.
Super fun ரைடா இருந்தது. ஸோ அடுத்த ரைடை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். வாங்க போலாம்.
ரைட் நம்பர் சிக்ஸ் வந்து ஒரு குட்டி டாய் ட்ரெயின்ல போறது தான். கேசி ஜூனியர் சர்க்கஸ் ட்ரெயின். இந்த ஒரு ட்ரெயின் வந்து டிஸ்னி மூவியான டம்போ அப்படிங்கிற நைன்டீன் ஃபார்ட்டி ஒன் அனிமேஷன் மூவிலேருந்து இன்ஸ்பயர் பண்ணி அது மூலமா செட் பண்ணப்பட்ட ஒரு ரைடு. ரைட் நம்பர் செவன் நாங்க போனது இந்த கேரோசல் ரைட் தான். இது வந்து கிங் ஆர்த்தூர்ஸ் கேரோசல். ரொம்பவே ஸ்லோவா போகக்கூடிய ஒரு ரைடு இது. இது என்னதான் ஸ்லோவா போயிருந்தாலும் வந்து சின்ன குழந்தைங்க, அதாவது அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு கண்டிப்பா வந்து கூட ஒரு பெரியவங்க இருக்கணும். டிஸ்னிலேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க வந்து எல்லா ரைட்லயுமே ஏறலாம். சின்னவங்களுக்கு தனி ரைட், பெரியவங்களுக்கு தனி ரைடுலாம் கிடையாது. ஸோ பெரியவங்க மொத்த ரைடையுமே வந்து ஏறி என்ஜாய் பண்ண முடியும். பட் சின்ன பசங்களுக்கு வந்து ஒரு சில ரைட்ஸ்ல வந்து ஹைட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அந்த ஹைட் அவங்க கிராஸ் பண்ணாதான் வந்து அவங்கள அந்த ரைட்ல அனுமதிப்பாங்க. ரைட் நம்பர் எயிட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறது டம்போ த ஃப்ளையிங் எலிஃபென்ட். இதுவுமே வந்து டிஸ்னியோட one of the oldest classic rides. So கொஞ்சம் மேலே கொஞ்சம் பறக்கிற மாதிரி ஹைட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரைடு இதுதான். இங்கேருந்து வந்து நம்ம இந்த ஃபேண்டசி லேண்டோட வியூ வந்து நல்லா சூப்பராக தெரியும். ரைட் நம்பர் நைனுக்கு ஸ்னோ ஒயிட்ஸ் என்சாண்டட் விஷ். இந்த ஒரு ஸ்டோரி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு fairy tale story. Snow White and Seven Dwarfs வந்து நிறைய பேர் சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த ஸ்டோரியோட ஒரு ரைட் தான் இது. ஸ்னோ ஒயிட் கதையில வரக்கூடிய ஒவ்வொரு சீனுமே வந்து அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ காட்டுல தொலைஞ்சு போறதுலேருந்து செவன் டுவார்ஃப்ஸ் வீட்டில் போய் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஹாப்பி எண்டிங் வரைக்கும் அப்படியே அந்த சீக்வன்ஸை வந்து ரொம்பவே அழகா ரெடி பண்ணியிருக்காங்க.
I'll bring a poisoned apple for Snow White.
ரொம்ப அழகா இருக்கு. இவங்க கொடுத்துருக்க விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த ரைட்ஸ் எல்லாத்துலயுமே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. ரைட் நம்பர் டென் நாங்கள் வந்தது பீட்டர் பேன்ஸ் ஃப்ளைட். ஸோ இது வந்து திருப்பி ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு ரைடு ஃபேண்டசி லேண்டில். இது வந்து பைரேட் ஷிப் மாதிரி இருக்கு இல்லையா இந்த ரைடர், இது வந்து அப்படியே பறந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து மேலேருந்து வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரைடோட எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
Come on, everybody. Here we go! Off to Neverland!
There it is, Wendy. Second star to the right, straight on to a
இன்னைக்கு டிஸ்னிலேண்டோட இந்த பார்ட் ஒன் எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஃபேண்டசி லேண்டுக்குள்ள இருக்க அட்ராக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஆல்மோஸ்ட் உங்ககிட்ட காமிச்சாச்சு. கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டீன் அட்ராக்ஷன்ஸ் இருக்கு. அதுல பத்து அட்ராக்ஷன் கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரவங்களுக்கு வந்து என்ன ரைட் ஃபர்ஸ்ட் போறது, எப்படி போறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் எப்பவுமே இருக்கும். எங்களுக்குமே அப்படிதான் இருந்தது. நின்று பேசுறதுக்கு கூட டைம் இல்லை, அடுத்தடுத்த கியூல போய் நின்று நிறைய ரைட்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் இருந்தது. நான் உங்களை பார்ட் டூ ஆஃப் டிஸ்னிலேண்ட் எபிசோட்லேருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.